எல்லோருக்கும் எங்களுடைய வணக்கங்கள். இன்றைய இந்த சந்திப்பிற்கு நீங்கள் எல்லோரும் எங்களுடைய அழைப்பை ஏற்று வந்திருப்பதற்காக முதலிலே உங்கள் எல்லோருக்கும் தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோவின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த சந்திப்பு இப்பொழுது வடமாகாண சபை தொடர்பிலே ஏற்பட்டிருக்கின்ற நெருக்கடி நிலைமை சம்பந்தமாகவே கூட்டப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் எங்களுடைய கட்சியினுடைய அதி உயர் பீடமான பொலிட்டிக்கல் கவுன்சில் என்று ஆங்கிலத்திலே அழைக்கப்படுகிற அரசியல் கவுன்சிலுடைய கூட்டத்தின் முடிவிலே இந்த சந்திப்பு இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றது. வடமாகாண சபையிலே இப்பொழுது என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கும் எங்களுக்கும் நன்றாக தெரியும். ஊழல் மற்றும் அதிகார துஷ்பிரயோகம் சம்பந்தமாக அமைக்கப்பட்ட விசாரணை குழுவின் அறிக்கையின் அடிப்படையிலே முதலமைச்சர் எடுத்த சில நடவடிக்கைகள் சம்பந்தமாக அதிருப்தி அடைந்திருக்கின்ற சில உறுப்பினர்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கின்ற தமிழரசு கட்சியை சார்ந்த சில உறுப்பினர்கள் முதலமைச்சர் மீது தாங்கள் நம்பிக்கை இழந்துவிட்டதாக தெரிவித்து கடிதம் ஒன்றினை வடமாகாண ஆளுநருக்கு நேற்று இரவு கையளித்திருக்கின்றார்கள். அந்த கடிதத்திலே தமிழரசு கட்சி உறுப்பினர்களோடு சேர்ந்து வடமாகாண சபையிலே எதிர்க்கட்சி வரிசையிலே இருக்கின்ற சில கட்சிகளைச் சேர்ந்த சில உறுப்பினர்களும் கையெழுத்திட்டிருக்கிறார்கள். இந்த நிலைமை ஒரு பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்கு வித்திட்டிருக்கிறது. இந்த நிலைமையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் கட்சி என்ற முறையிலே விசாரணை குழு அறிக்கை தொடர்பாக ஏற்கனவே எங்களுடைய நிலைப்பாட்டை நாங்கள் பத்திரிகை வாயிலாக, ஊடக வாயிலாக தெரிவித்திருந்தோம்.
இப்பொழுது முதலமைச்சருக்கு எதிராக சமர்ப்பிக்கப்பட்டிருக்கும் நம்பிக்கையில்லா தீர்மானம் தொடர்பிலே எங்களுடைய அரசியல் கவுன்சில் விவாதித்து எடுத்த முடிவின் அடிப்படையிலே சில விடயங்களை நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்ப்பது என எங்களுடைய கட்சி முடிவெடுத்திருக்கிறது. அது மாத்திரமன்றி இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கைவிடுமாறு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்னெடுப்பதிலே செயல்பட்ட தமிழரசு கட்சியைச் சேர்ந்த வடமாகாண சபை உறுப்பினர்கள் தமிழரசு கட்சியினாலே கோரப்பட வேண்டும் என்கிற கோரிக்கையையும் நாங்கள் முன்வைத்திருக்கிறோம், முன்வைக்கின்றோம். விசாரணை குழு அறிக்கை தொடர்பிலே முதலமைச்சர் எடுத்த நடவடிக்கை சம்பந்தமாக அதிருப்தி இருக்கிறது என்றால் அந்த விஷயம் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உயர் பீடமான ஒருங்கிணைப்பு குழுவிலே ஆராயப்பட்டிருக்க வேண்டும். அல்லது வடமாகாண சபையின் ஆளுங்கட்சியாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு இருந்து கொண்டிருக்கும் நிலையிலும் கூட்டமைப்பில் அங்கம் வகிக்கும் தமிழரசு கட்சி, எங்களுடைய டெலோ இயக்கம், EPRLF மற்றும் புளொட் ஆகிய கட்சிகளைச் சேர்ந்த உறுப்பினர்களும் வடமாகாண சபையிலே கணிசமான எண்ணிக்கையிலே அங்கம் வைத்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையிலே ஆளுங்கட்சி உறுப்பினர்களுடைய கூட்டம் கூட்டப்பட்டு அந்த கூட்டத்திலே இது விவாதிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் மாறாக நேற்றைய தினம் விசாரணை குழு அறிக்கை தொடர்பிலே முதலமைச்சர் அறிவித்த நடவடிக்கைகளை தொடர்ந்து இந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் ஆளுநரிடம் கையளிக்கப்பட்டிருப்பது எங்களை பொறுத்த மட்டிலே ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத விடயம். தமிழினத்தின் நெருக்கடியான சூழ்நிலையிலே தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஒற்றுமை காப்பாற்றப்பட வேண்டும் என்பதிலே டெலோ இயக்கம் உறுதியாக இருக்கின்றது. இந்த காரணத்தினால்தான் சில மாதங்களுக்கு முன்னர் தமிழ் மக்கள் பேரவை அமைக்கப்பட்ட பொழுது எங்களையும் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கப்பட்ட போதும் நாங்கள் அதை நிராகரித்திருந்தோம். தேசிய அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்கிற பரந்து விரிந்த ஒற்றுமை அமைப்பின் ஊடாக செயல்படுவதுதான் உகந்த வழி என்பதிலே நாங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் இப்பொழுது முதலமைச்சருக்கு மீது கொண்டு வரப்பட்டிருக்கிற நம்பிக்கையில்லா தீர்மானத்தையும் நாங்கள் அணுகியிருக்கிறோம். இந்த தீர்மானம் உண்மையிலேயே கொண்டு வரப்பட்டிருக்க கூடாத ஒன்று, ஆனால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இப்பொழுதும் கூட காலம் கடந்து விடவில்லை. எங்கள் எல்லோருக்கும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலே அங்கம் வகிக்கிற 4 கட்சிகளின் தலைமை பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டிருக்கிற அனைவருக்கும் ஒரு பாரிய கடமை உண்டு. மாகாண சபை தேர்தலிலும் அடுத்து நடந்த கடந்த பாராளுமன்ற தேர்தலிலும் தமிழர் தாயகமான வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே எமது மக்கள் கூட்டமைப்புக்கு அளித்த ஆதரவு அவர்களுடைய அரசியல் எதிர்பார்ப்புகளை, அபிலாஷைகளை நிறைவேற்றுவதற்கு நாங்கள் ஒற்றுமையாக விசுவாசத்துடன் உழைப்போம் என்று அவர்கள் நம்பிய காரணத்தினால் தான் என்பதை எங்களில் எவரும் மறந்துவிடக்கூடாது. சிறிய அரசியல் சாகச முயற்சிகளுக்கோ அல்லது வழக்கமான அரசியல் சாதுரிய நடவடிக்கைகளுக்கோ இது காலம் அல்ல. எமது இனம் தத்தளித்துக் கொண்டிருக்கிறது. அரசியல் தீர்வு இழுத்தடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. எமது மக்களுடைய அரசியல் அபிலாஷைகளை திருப்திப்படுத்தக்கூடிய அரசியல் தீர்வை நாங்கள் அடைய வேண்டும் என்றால் நாங்கள் ஒற்றுமையாக நிற்க வேண்டிய நேரம் இது. வடமாகாண முதலமைச்சர் தமிழ் மக்களுடைய அமோகமான ஆதரவுடன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு வடமாகாண சபை தேர்தலிலே வெற்றி கிட்டியதை தொடர்ந்து அந்த பொறுப்பான பதவிக்கு நியமிக்கப்பட்டவர். தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகளுக்காக அவர் தனக்கே உரிய வழியில், தனக்கே உரிய பாணியில் தொடர்ந்து குரல் கொடுத்து வந்திருக்கிறார். இந்த பின்னணியிலே ஊழல், அதிகார துஷ்பிரயோகம் அல்லது அரசியல் அடாவடித்தனம் சம்பந்தமான விசாரணை குழுவின் அறிக்கையின் அடிப்படையிலே அவர் மீது நம்பிக்கை இல்லை என்று கூறுவதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவேதான் நாங்கள் இப்பொழுது இந்த முயற்சியை, நம்பிக்கையில்லா தீர்மானத்தை முன்மொழிந்து அதிலே கையொப்பங்களை பெற்று தமிழரசு கட்சி சாராத எதிர்க்கட்சியைச் சேர்ந்த உறுப்பினர்கள் சிலருடைய கையொப்பத்தையும் பெறுவதிலே வெற்றி பெற்று அந்த தீர்மானத்தை ஆளுநரிடம் கையளித்திருக்கிற தமிழரசு கட்சியை பொறுத்த மட்டிலே தமிழரசு கட்சியின் தலைமைத்துவம் இந்த விடயத்திலே பொறுப்போடும் விசுவாசத்தோடும் நேர்மையோடும் உடனடியாகவும் அவசரமாகவும் தலையிட்டு இந்த பிரச்சினை சுமூகமாக தீர்க்கப்படுவதற்கு தன்னுடைய கடமையை பங்களிப்பை செய்ய முன்வர வேண்டும். அதற்கு ஏதுவாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் அதியுயர் பீடமான ஒருங்கிணைப்பு குழு உடனடியாக காலதாமதமின்றி மிக விரைவாக உடனடியாக கூட்டப்பட வேண்டும் என்ற கோரிக்கையை நாங்கள் பகிரங்கமாக முன்வைக்கின்றோம். அந்த கூட்டத்திலே நாங்கள் அனைவரும் கலந்து பேசி இந்த பிரச்சனையை சுமூகமாக தீர்க்க முடியும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு உண்டு. அதைத்தான் நமது மக்கள் எதிர்பார்த்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயத்தையும் நான் சொல்லியாக வேண்டும். வடமாகாண முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களை பொறுத்தமட்டிலே தமிழ் மக்களின் சார்பாக அவர் குரல் எழுப்பி வந்திருக்கிற காரணத்தினாலே சிங்கள பேரினவாத சக்திகள் அவரை குறிவைத்து தாக்கி வந்திருப்பதையும் நாங்கள் அறிவோம். இந்த பின்புலத்திலே இத்தகைய ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானம் எமது மக்களுடைய அங்கீகாரத்தையோ ஆதரவையோ ஒருபோதும் பெறமாட்டாது என்பதையும், இத்தகைய முயற்சிகளை எமது மக்கள் அங்கீகரிக்க மாட்டார்கள் என்பதையும், நாங்கள் அனைவரும் என்னதான் அரசியல் வேறுபாடுகள் ஏற்பட்டாலும், எந்த பிரச்சனையில் என்னதான் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் சுமூகமாக கலந்து பேசி தமிழ் தேசிய கூட்டமைப்பினூடாக அவற்றுக்கு முடிவு காண்பதையும், தமிழ் தேசிய கூட்டமைப்பின் கொடியின் கீழே ஒற்றுமையாக எமது மக்களின் நலனுக்காக எதிர்கால விடிவுக்காக செயல்படுவதையும் தான் எமது மக்கள் நாடி நிற்கிறார்கள் என்பதை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்திலே அழுத்தம் திருத்தமாக கூறி வைக்க விரும்புகிறோம். அந்த தீர்மானத்திற்கு எதிராக எமது உறுப்பினர்கள் வாக்களிப்பார்கள் என்பதையும் தமிழ் தேசிய எங்களுடைய தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய பொலிட்டிக்கல் கவுன்சில் அரசியல் கவுன்சில் எடுத்திருக்கிற முடிவின் பிரகாரம் நான் உங்களுக்கு கூறி வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.